தற்பொழுது நாட்டினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு எனது வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஜனாதிபதி தேர்தலின் முன்பாக என்னை சந்தித்து கதைத்த போது இனவாதமற்ற இலங்கையையும் லஞ்ச ஊழலற்ற ஒரு இலங்கையையும் தான் உருவாக்குவதற்காக தான் பாடுவது பாடுபடுவதாக என்னிடம் உறுதியளித்திருந்தார். அந்த வகையில் அவருடைய உறுதிமொழியை அவர் தொடர்ச்சியாக இனவாதமற்ற நாடாக இலங்கை மாறுவதற்கும் அதே நேரத்தில் லஞ்ச ஊழலற்ற ஒரு நாடாக இலங்கையை கொண்டு வருவதற்கும் மற்றும் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவர் நினைவு வைத்து தன்னுடைய செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவருக்கு நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதிகளில் நீங்கள் உட்பட பல ஊடக நிறுவனங்கள், ஊடகவியலாளர்கள் என்னிடம் ஊடக சந்திப்பு அல்லது கருத்துக்கள் கேட்டபோது நான் எந்த விதமான ஒரு கருத்துக்களோ அல்லது எந்த விதமான ஒரு பிரச்சாரங்களோ நான் செய்ய முன்வரவில்லை. அதற்கு பிரதானமான காரணம், நான் கதைக்கின்ற போது சில விடயங்கள் ஒரு ஆளுக்கு சாதகமாகவோ ஒரு ஆளுக்கு பாதகமாகவோ அது அமைய கூடாது. யாராக இருந்தாலும் மக்கள் யாரை நினைத்து வாக்களிக்கிறார்கள் என்பதை அவர்கள் மக்கள் முடிவு செய்யட்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருந்தது. பல்வேறுபட்ட குழப்பங்களின் மத்தியில் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டு வருடங்களாக நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தொடர்பாக ஒரு சில விடயங்களை நான் இங்கு குறிப்பிட வேண்டும். மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் வெற்றிடம் நிலவிய போது உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளர் ஒரு சிங்கள அது அரசாங்க அதிபரை மன்னாருக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகள் எடுத்திருந்தார். இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்னும் ஒரு அரசாங்க அதிபரை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்திருந்தார். அதன்போது நான் ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் நேரடியாக கேட்டு மன்னார் ஆயர் இல்லத்தினுடைய ஆலோசனைகளை பெற்று தற்பொழுது இந்த மன்னார் இருக்கின்ற அரசாங்க அதிபரை எனது விடாப்பிடியான வேண்டுகோளுக்கு அமைவாக அவர் மன்னார் அரசாங்க அதிபராக நியமித்திருந்தார். அதைவிட முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்கு வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஒரு முஸ்லீம் பிரதேச செயலாளரை கொண்டு வர முயற்சி செய்த போது முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கல்விமான்கள் மக்கள் அதை முழுமையாக எதிர்த்து என்னிடம் தெரிவித்த போது அவர் சாதாரணமாக இடமாற்றத்தின் ஊடாக பதவி நிலையால் அவர் பிரதேச செயலாக செயலாளராக வார வருவது வேறு, ஒரு அரசியல்வாதியினுடைய சிபார்சின் பேரில் வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற கருத்தை மக்கள் கூறிய போது ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் நான் நேரடியாக சென்று இது சம்பந்தமாக முரண்பட்டு அதையும் தற்காலிகமாக அவர் நிறுத்தி தந்திருந்தார். அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மகாவலி அதிகார சபைக்குட்பட்ட முல்லைத்தீவு கரத்துறப்பற்று ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளை மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வர்த்தகமானி அறிவித்தல் மூலம் வெலிஓயா பிரதேச செயலகத்திற்கு பிரதேச செயலகத்திற்கு சொந்தமாக வர்த்தகமான அறிவித்தல் செய்திருந்தார். புதிதாக ஜனாதிபதி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்டதன் பிற்பாடு என்னுடைய மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக நான் தான் சென்று கதைத்திருந்தேன். கதைத்த போது நான் கேட்டிருந்தேன், மகாவலி அதிகார சபையினால் ஏற்கனவே சிங்கள மக்கள் குடியேற்றிய குடியேறிய நிலத்தை தவிர மிகுதி இடங்களை கரத்துறப்பற்று பிரதேச செயலகத்திற்கு ரீகசெட் மகாவலியினுடைய ரீகசெட்டின் ஊடாக அதை செய்யும்படி கேட்டிருந்தேன். ஆனால் அவர் கூறினார், நான் தனி ஒரு ஒருவராக இருக்கின்றேன், உங்களுக்கு ஆறு பிரதேச ஆறு கிராம அலுவலர் பிரிவுகளையும் கரைத்துறப்பற்றுக்கு நான் மாற்றி தருகிறேன் என்று அவர் கேபினட் போட்டு அதை முல்லைத்தீவு கச்சேரிக்கு அனுப்பியிருந்தார். இந்த முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளருடைய பிரச்சனை, இந்த மகாவலி அதிகார சபையினுடைய பிரச்சனை எல்லாம் முல்லைத்தீவு அரசாங்க அதிபருக்கு நன்கு தெரியும். யார் இதை கையாண்டார்கள், யார் இதற்குரிய அனுமதியை எடுத்து தந்தார்கள். அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் குறிப்பாக குருந்தூர் மலை வெடுக்குநாரி மலை தொடர்பான தொல்பொருள் திணைக்களத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடனான சந்திப்பின் போது எனக்கும் தொல்பொருள் திணை திணைக்களத்தினுடைய பணிப்பாளருக்கும் இடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்ட போது ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக தமிழ் பௌத்தர்கள் இருந்தார்கள், த தமிழர்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு சிலர் பௌத்தர்களாக இருந்தார்கள், அந்த இடத்தில் நீங்களே சென்று தொல்பொருள் அதை வர்த்தகமானி அறிவித்தல் செய்வதற்கு முயற்சி செய்கிறீர்கள் என்று ரணில் விக்ரமசிங்க கேட்டபோது அந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் உடனடியாக தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். செய்தபோது குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எனக்கும் எதிராக பௌத்த மதகுருக்கள் பலர் சமூக வலைத்தளங்களில் மிகவும் ஒரு ஆத்திரமூட்டுகின்ற வகையில் அவர்கள் தங்களுடைய பதிவை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த காலப்பகுதிகளில் போலீசினுடைய போலீஸ் திணைக்களத்தினால் எனக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது, நீங்கள் சற்று கவனமாக இருங்கள், பௌத்த மதகுருக்கள் தீவிரவாத போக்குடையோர்கள் உங்களிடம் கோபமாயிருக்கிறார்கள் என்று. இவ்வாறு பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நான் கேட்டபோது குறிப்பிட்டிருந்தார். அதே போல அண்மையில் கூட சம்பந்தன் ஐயாவினுடைய இறப்பின் பிற்பாடு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அவர்கள் அவருக்கு அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்ற போது நானும் பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அவர்களும் நேரடியாக ஜனாதிபதியினுடைய செயலாளரிடம் சென்று அந்த கோரிக்கையை விட்ட போது ஜனாதிபதியுடைய செயலாளர் பணம் இல்லையா இல்லை என்பதை கூறியிருந்தார். நான் எல்லாம் கொடுத்து முடிந்துவிட்டது என்று கூறியிருந்தார். அப்போது ஜனாதிபதி அவர்களிடம் நானும் குகதாசன் அவர்களும் சென்று நான் கூறியிருந்தேன், திருகோணமலையில் சிங்கள கிராமங்களில் அபிவிருத்தி நடக்கிறது, முஸ்லீம் கிராமங்களில் அபிவிருத்தி நடக்கிறது, தமிழ் கிராமங்களில் சம்பந்தனையா இந்த ப்ரொபோசல் தரவும் இல்லை, அதற்குரிய நிதி ஒதுக்கீடு செய்யவும் இல்லை. ஆகவே புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ் கிராமங்களினுடைய அபிவிருத்திக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அதையும் அவர் ஐம்பது மில்லியன்கள் ரூபாய் செயலாளருக்கு பணித்திருந்தார். இவருக்கு அந்த காசை <laughs> வழங்கும்படி. நீண்ட காலமாக இருந்த மன்னார் பாலத்தடியில் இருந்த சோதனை சாவடி என்னுடைய விடாப்பிடியான கோரிக்கைக்கு அமைவாக மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாதவாறு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதே போல இந்த வருட தொடக்கத்தில் கடந்த வருட மார்கழி மாதம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பாராளுமன்றத்தில் என்னை எதிர்ச்சியாக சந்தித்த போது அல்லது அவருடைய அலுவலகத்தில் சந்தித்த போது கூறியிருந்தார், நான் தை மாதம் வடக்குக்கு விஜயம் செய்ய இருப்பதாக கூறியிருந்தார். அதன் போது நான் கேட்டிருந்தேன், அதற்கு முன்பாக அவர் பல அரசியல் கைதிகளை ஜனாதிபதியின் மன் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்திருக்கின்றார். அதன் போது நான் கேட்டிருந்தேன், நீங்கள் வடக்குக்கு வரும்போது ஆக குறைந்தது மூன்று அரசியல் கைதிய கைதிகளையாவது விடுதலை செய்து செய்துவிட்டு நீங்கள் வடக்குக்கு வந்தால் மக்கள் மத்தியில் உங்களுக்குரிய அபிப்பிராயம் இருக்கும், அவர்களை எப்படியாவது விடுதலை செய்ய வேண்டும் என்று. அவர் வந்து வடக்கிற்கு வந்து வவுனியாவில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு அவர் அந்த மேடைக்கு ஏறிய போது என்னிடம் கூறியிருந்தார், நான் இரண்டு அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கு கையொப்பம் இட்டுட்டுத்தான் நான் ஹெலிகாப்டரில் ஏறி வந்தேன் என்று. என்னுடைய இருந்தவர் என்னோடு இருந்தவர்கள் நான் பகிர்ந்து கொண்டேன். அதன் பின் பிற்பாடு இரண்டு மூன்று நாட்களுக்கு பின்பு அந்த இரண்டு அரசியல் கைதிகளும் அவர்கள் வெளியில வந்தார்கள். இவ்வாறு பல்வேறு விடயங்களை மக்கள் சார்ந்து நான் கேட்டபோது அவர்களில் பல விமர்சனங்கள் இருக்கிறது, பல விமர்சனங்கள் இருக்கிறது. கேட்டபோது அவர் இல்லை என்று கூறாமல் கேட்ட விடயங்களில் மக்கள் சார்ந்த பல விடயங்களை அவர் சுமூகமான முறையில் ஒரு சில விடயங்களை செய்து தந்திருக்கின்றார். தந்தபோது அவர் அண்மையில் யாழ் மாவட்டத்துக்கு விஜயம் செய்த போது கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அண்ணன் வீட்டுக்கு அவர் சென்றிருந்தார். அதே போல மன்னார் வரும்போது கூட என்னுடைய வீட்டிற்கு வந்து செல்வதாக அவர் கூறியிருந்தார். இவ்வளவு அரசியல் கைதிகளுடைய விடுதலை மற்ற பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்த விடயங்கள் தொடர்பாக அவருடைய சாதகமான பதிலை அவர் தந்த தன் அடிப்படையில் அவர் மனிதாபிமான அடிப்படையில் வந்து சென்றிருந்தார். வரும்போது கூட இங்கிருக்கிறவர்கள் நான் கூறியிருந்தேன், நான் தனியே சந்திக்க விரும்பவில்லை. குறிப்பிட்ட சிலர் வந்து மன்னாரினுடைய மன்னார் மக்கள் அல்லது இங்கிருக்கின்ற மக்களுடைய எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக கருத்துக்களை நீங்கள் கூறும்படி கூறியிருந்தேன். அந்த வகையில் அவர் இங்கு வந்து சென்றிருந்தார். அதைவிட அதைவிட பல்வேறுபட்ட ஒரு சில குற்றச்சாட்டுகள் என் மீது அண்மை காலங்களில் ஒரு சிலர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை திட்டமிட்டு வைக்கிற வைக்கின்றார்களா அல்லது காழ்ப்புணர்ச்சியின் ஊடாக செய்கிறார்களா என்பது எனக்கு தெரியவில்லை. குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஆளு ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லோரிடமும் ஆதரவை கேட்பது வழமை. அது யாராக இருந்தாலும் அவர்கள் வேட்பாளர்கள் கேட்பார்கள். நாங்கள் பாராளுமன்ற வேட்பாளர்களாக இருக்கின்ற போது மக்களிடம், மக்கள் பிரதிநிதிகளிடம், கிராமத்தினுடைய அமைப்புகள் தலைவர்களிடமும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை அல்லது ஆதரவுகளை கேட்டு நிற்போம். இது தேர்தல் காலங்களில் சாதாரணமான விடயம். அப்படி இருக்கின்ற போது ஒரு மன்னார் மாவட்டத்திற்கு ஒரு கருத்துக்கள் அறிவதற்காக ஒரு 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 பிரிவினர், அதாவது அவர்கள் தங்களை ஓய்வு பெற்ற அரசாங்க உத்தியோகஸ்தர்களாக கூறியிருந்தார்கள். அவர்கள் அவர்களை நான் முன்பின் அறிந்திருக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஜனாதிபதி சார்பாக தாங்கள் வந்த ஜனாதிபதிக்கானுடைய கருத்தறிகிற ஒரு குழுவாகத்தான் அவர்கள் என்னை சந்திக்க கேட்டார்கள். கேட்டபோது நான் மன்னார் இருக்கின்ற ஒரு சிலரை அவசரமாக உடனடியாக கேட்டபோது ஒரு சிலரை கூப்பிட்டிருந்தேன். கூப்பிட்டிருந்த போது அவர்கள் கேட்டார்கள், ஜனாதிபதி அவர்களுடைய மக்கள் வாக்களிப்பார்களா அல்லது என்ன நிலைமை என்று கேட்டபோது அங்கு வந்தவர்களால் கருத்துகள் கூறப்பட்டது. நான் இதை ஜனாதிபதிக்கு கூட நான் தெளிவாக அவர் என்னிடம் முன்பு ஜனாதிபதி அறிவித்த கா அறிவித்த காலப்பகுதியில் கூட ஜனாதிபதி கேட்டபோது நான் கூறியிருந்தேன், உங்களுக்கு ஆதரவளிக்கின்ற வடமாகாணத்தில் ஆதரவளிக்கின்ற கட்சியால் மக்கள் எதிர்மனநிலையில் இருக்கிறார்கள் என்ற கருத்தை நான் அவருக்கு பதிவு செய்திருந்தேன். அதத்தில் வடமாகாண கடத்தொழிலாளர்களும் உங்களுக்கு ஆதரவாக இல்லை என்பதை நான் கூறி கூறியதோடு அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாண அரசாங்க அதிபருடைய நியமனம் தொடர்பாக யாழ் மாவட்ட கல்வி சமூகம் உங்களில் மிகவும் கோபமாக இருக்கிறதாகவும் நான் ஜனாதிபதி அவர்களிடம் நேரடியாக கூறியிருந்தேன். இந்த கருத்தை யாழ் மாவட்ட கல்வி சமூகம் என்னிடம் தெரிவித்திருந்தது, ஜனாதிபதியிடம் இந்த விடயத்தை தெரிவிக்கும்படி. ஏனென்றால் தகுதியானவர்கள் ஸ்பெஷல் கிரேட்டில் இருக்கின்றவர்கள் இருக்கத்தக்கனையாக ஒரு கட்சியினுடைய வேண்டுதோ வேண்டுகோளுக்கு அமைவாக யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் நியமி நியமித்தது என்பது உங்களில் யாழ் மாவட்ட கல்வி சமூகம் மிகவும் ஒரு கோபமான மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை நான் அவரிடம் நேரடியாக கூட கூறியிருந்தேன். அதே போல இங்கு கருத்தறிய வந்தவர்கள் கூட ஜனாதிபதியினுடைய தனிப்பட்ட ரீதியாக மக்களுக்கு அபிப்பிராயம் இருந்தாலும் அவர்களோடு இருக்கின்றவர்களால் இருக்கின்றவர்களால் ஜனாதிபதிக்கு வாக்களிக்க விருப்பமில்லை என்ற கருத்தை அங்கு அந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டவர்கள் கூறியிருந்தார்கள். கூறியிருந்த போது நான் ஒரு ஆலோசனையை கூறியிருந்தேன். ரவி கருணாநாயக்கா முன்னாள் நிதியமைச்சராக இருந்தவர். அவர் இனி வரும் காலங்களில் ஜனாதிபதியுடனோ அல்லது நிதியமைச்சராகவோ பயணிக்க இருக்கின்ற காரணம் அவர் வந்து இங்குள்ள மக்களை இங்குள்ள கிராம மட்ட அமைப்புகளோடு கதைத்து இங்கு இங்கிருக்கின்ற ஜனாதிபதிக்கு ஆதரவாக செயல்ப செயல்படுகின்ற கட்சியால் மக்களுக்கு ஆத திருப்தி இல்லைன்னு சொன்னால் என் அவர் அவர் வந்து மன்னார் மாவட்டத்தினுடைய நிர்வாக ரீதியான பிரச்சனைகளோ அல்லது அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனை வரும்போது நான் தலையிடுவேன் என்று அவர் வந்து இங்கு வந்து மக்களோடு கதைத்து மக்கள் அபிப்பிராயம் இருந்தால் வாக்களிப்பார்கள் என்ற கருத்தை நான் கூறியிருந்தேன். அவர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கின்ற வடமாகாணத்தில் ஆதரவளிக்கின்ற கட்சியால் மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்ற இளைஞர்களுடைய கருத்துக்கு என்னுடைய பதிவு இருந்தது. இதை இந்த வீடியோவை அவர்கள் வந்தவர்களே இந்த வீடியோ எடுத்தார்கள். இந்த வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நான் நிதியமைச்சு கேட்டதாக சமூக வலைத்தளங்களில் ஒரு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. நல்ல காலம் பிரதமர் பதவி கேட்டதாக சொல்லல. அந்த வகையில் அவர்களுக்கு அதுக்கு பரவாயில்லை. குறிப்பாக நான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் வன்னி மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களில் இருக்கின்ற சிங்கள குடியேற்றங்கள் தொடர்பாகவும் கலா தமிழ் கலாச்சார அடையாளங்கள் அளிக்கப்பட்டது தொடர்பாகவும் அதே நேரத்தில் தமிழ் மக்களுக்கு எங்கு பிரச்சனை நடக்கிறதோ அங்கு நேரடியாக சென்று மக்களோடு மக்களாக நின்று மக்களுடைய பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்திருக்கின்றேன். அதே போல என்னால் முடிந்த அபிவிருத்தியையும் நான் என்னுடைய எங்களுடைய மூன்று மாவட்ட மக்களுக்கும் நான் செய்திருக்கிறேன் என்ற இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். அதே போல இன்னும் ஒரு ஒரு பரப்புரை மேற்கொள்ளப்படுகிறது. மன்னார் மாவட்டத்தினுடைய நகர் விளையாட்டு மைதானம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அபிவிருத்தி செய்வதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் செய்யப்பட்டது. அந்த நிதி ஒதுக்கீட்டில் பல மோசடிகள் நடைபெற்றதாக ஒரு சிலரால் அந்த கருத்துகள் மக்கள் மத்தியில் முன்வைக்கப்பட்டு அது தற்பொழுது ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் நாற்பத்தி நாலு கோடி சொச்சம் நிதி ஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஒதுக்கீடு செய்யப்பட்ட போது அந்த விளையாட்டு மைதானம் வந்து ஒரு சிறிய விளையாட்டு மைதானமாகவே தீர்மானிக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன் பிற்பாடு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் பிற்பாடு அதை ஒரு கிரிக்கெட் மைதானமாகவும் பயன்படுத்த வேண்டும் என்ற மக்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக அந்த விளையாட்டு மைதானம் பாரிய ஒரு விளையாட்டு மைதானமாக மாற்றப்பட்டது. அந்த நிதி ஒதுக்கு முழு நிதி ஒதுக்கீட்டையும் அந்த கிரவுண்டினுடைய அளவை பெருப்பித்து அதற்கு ஃபில்லிங் செய்தார்கள். அதற்குரிய வேலைகள் இன்னும் முடிவுறவில்லை. இதற்குரிய சகல விவரங்களும் விவரங்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அமைச்சருடைய விளையாட்டுத்துறை திணைக்களத்தின் உடைய பணிப்பாளர் நாயகத்திடம் அது தொடர்பான முழு விவரம் இருக்கிறது. நான் பல்வேறு வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் நான் என்னுடைய வேண்டுதலுக்கு அமைவாக பல்வேறு திட்டங்கள் நடந்து முடிந்திருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு கண்ட்ராக்ட் வேலையும் நான் இன்றைக்கு மட்டும் எடுத்ததில்லை. அப்படி எடுக்கிறதுக்கு நான் போறதும் இல்லை. அது இதுக்குரிய சகல விவரங்களும் அங்கிருக்கிறது. ஏன் இந்த இப்படியான காழ்ப்புணர்ச்சியான செய்திகளை அல்லது இது இதுகளை சொல் சொல்கிறார்களோ தெரியவில்லை. அதைவிட இன்னும் ஒரு பரப்புரை மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது லிக்கர் லைசன்ஸ் எடுத்ததாகவும் அது சம்பந்தமான பரப்புரையும் ஒரு சிலர் மேற்கொள்கிறார்கள். அதை பலர் திரிவுபடுத்தி சமூக வலைத்தளங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அண்மை காலங்களில் லிக்கர் லைசன்ஸ் மட்டுமல்ல, பெட்ரோல் செட்டுக்குரிய லைசன்ஸ்களும் அரசாங்கத்தினால் கொடுக்க கொடுக்கப்பட்டது. அதில் எங்களுக்கு அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் விண்ணப்பித்திருக்கலாம் அல்லது அவர்கள் அதற்குரிய முயற்சிகளை எடுத்திருக்கலாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட ரீதியான பிஸ்னஸ், அதில் வந்து நாங்கள் தலையிட முடியாது. இப்போ இங்கிருக்கின்ற எங்களுடைய ஒரு சில உறுப்பினர்கள் மண் பொமிட் வச்சு அவர்கள் செய்கிறதா இருந்தால் அது என்னுடைய கருத்தில். நான் அவர்களுக்காக பிரதேச செயலாளர்கிட்டையோ அல்லது ஜிஏடியோ நான் ஜிஎஸ்எம்பியிலோ இன்றைக்கு மட்டும் யாருக்கும் கதைச்சதும் இல்லை. அது அவர்கள் அவர்கள் அவர்களுடைய பிஸ்னஸ், அதில் நான் தலையிட முடியாது. ஆகவே இந்த பொய்யான குற்றச்சாட்டுகளை பரப்புவதை விடுத்து மக்களுக்கு நாங்கள் என்ன செய்தோம், மக்களோடு எப்ப நாங்கள் நிற்கல, மக்களுக்கு பிரச்சனை வரும்போது நாங்கள் ஓடி ஒழிக்க இல்லை, முடிஞ்ச அளவு நான் உண்மையாக மக்கள் மக்களுடைய தனித்துவத்துக்காக நான் உழைச்சிருக்கிறேன். ஒரு ஒருவர் ஒருவரை குற்றம் சாட்டுவதை விடுத்து விடுத்து வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எட்டு மாவட்டத்திலையும் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக தமிழ் தேசியத்தை பலப்படுத்த வேண்டும். அதுதான் மக்களுக்கு பலம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் காலங்களில் குறிப்பாக விமர்சனங்கள் வரும், வார்த்தை பிரயோகங்கள் இருக்கும். நான் எப்பயுமே எந்த காலத்திலையும் எங்கட கட்சி உறுப்பினர்களையோ அல்லது தமிழ் கட்சி உறுப்பினர்களையோ எப்பயும் நான் விமர்சித்தது இல்லை. அது தமிழ் தேசிய கூட்டமைப்போட பயணிச்ச கட்சிகளாக இருக்கலாம், அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், அல்லது விக்னேஸ்வரன் ஐயாவோட கட்சியாக இருக்கலாம். எந்த கட்சி உறுப்பினர்களையும் நான் தனிப்பட்ட ரீதியில் விமர்சித்ததும் இல்லை. என்னுடைய கருத்து, நான் பாராளுமன்ற தேர்தல் கேட்கறது இல்லை என்றது அது அது வேற விஷயம். ஆனால் எட்டு மாவட்டத்திலையும் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அதில் மக்கள் முடிவை வந்து தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்கணும். என நடந்து முடிந்தது ஜனாதிபதி தேர்தல். அது யாராக இருந்தாலும் சிங்கள ஜனாதிபதி தான் வருவார். மக்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆர்வம் இருக்கவில்லை என்றால் எந்த எல்லா ஜனாதிபதிகளாலையும் மக்கள் ஏமாற்றப்பட்ட வரலாறு தான் இருக்கு. இப்போ ஏமாற்றப்பட்ட வரலாறுகள் தான் இருக்கு. ஆனபடியா எங்க என்னுடைய கருத்து, எட்டு மாவட்டத்திலுடைய தமிழர்களுடைய பலம் முதலாவது தமிழரசு கட்சி, இரண்டாவது தமிழ் தேசிய கட்சிகள், எல்லாரும் ஒற்றுமையாக பயணிக்கணும் என்றது என்னுடைய கருத்து. கட்சி என்ன முடிவெடுக்கின்றது எனக்கு சொல்ல தெரியாது. எதிர்கால வருங்காலங்களில் கட்சி முடிவெடுக்கும். கட்சியினுடைய நிலப்பட நான் எப்பயும் மீறினதில்லை. விடயம் வந்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவர் செயலாளர்கள் தொடர்பான ஒரு விடயம்தான் நீதிமன்றத்தில் இருக்கு. கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா, தற்பொழுது செயலாளராக டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள் இருக்கிறார். ஆனபடியாக கட்சியினுடைய நீதிமன்றத்தில் இருக்கின்ற விடயத்திற்கும் கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கும் எந்த விதமான ஒரு இது கருத்து முரண்பாடும் இல்லை. ஆனால் என்னுடைய வேண்டுகோள், எல்லோரும் ஒற்றுமையாக பயணிக்க வேணும். தமிழரசு கட்சி பலமாக பயணிக்காவிட்டால் அது தமிழ் மக்களுக்கு பலவீனம் என்றது என்ற கருத்து. என்னுடைய கருத்து வந்து தமிழ் மக்கள் எட்டு மாவட்டத்திலையும் ஒற்றுமையாக இருக்கணும். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்களா இருந்தால் கடந்த முறை பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியலை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கேட்டுக்கூட பெற்றுக்கொள்ள முடியலை. திருகோணமலை மாவட்டத்தில் வந்து நூற்றி முப்பத்தோரு வாக்குகளால் தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அப்போ தமிழீழத்தின தலைநகரம் என்று சொல்லுகிற திருகோணமலையில் கூட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை வருவார்களா இல்லையா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. போன முறை கூட அம்பாறையில் அதை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே எந்த என்னுடைய கருத்து என்னவென்று சொன்னால், கட்சியினுடைய கருத்தை நான் கூற முடியாது. அது கட்சியினுடைய கட்சி தான் தீர்மானிக்க வேணும். கட்சிக்கு ஆலோசனைகளை நாங்கள் கூறலாமே ஒழிய கட்சியினுடைய இதை கூற முடியாது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட நான் கட்சிக்கு ஆலோசனை கூறியிருந்தேன், எட்டு மாவட்டத்திலேயே மக்களுடைய கருத்து எடுப்போம் என்றும். அதே நேரத்தில் தனிநபர் ஒரு ஒருவரை அடையாளம் காட்டுவதை விட பொருத்தமான ஆட்களுக்கு வாக்களிக்க மக்கள் சிந்தித்து முடிவெடுக்கட்டும் என்ற ஒரு கருத்தை நான் கட்சியினுடைய தலைவர்கிட்டையும் கூறியிருந்தேன், நான் செயலாளர்கிட்டையும் கூறியிருந்தேன். அதே போல என்னுடைய ஆலோசனைகளை என்னுடைய கருத்துக்களை தலைவர்கிட்ட நாங்கள் சொல்லலாமே ஒழிய கட்சி தான் அது சம்பந்தமான தனியாக கேட்கிறதா சேர்ந்து கேட்கிறதா என்றது எடுக்கணும், முடிவெடுக்கணும். என்னுடைய கருத்து தமிழ் மக்கள் பலமாக இருந்தால்தான் நாங்கள் எங்களுக்கு இருக்கின்ற ஆபத்துக்களை நாங்கள் தடுக்க முடியும். எங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதை விட எங்களுக்கு இருக்கின்ற ஆபத்து இன்றைக்கு எங்களுடைய நிலங்கள் பறிபோகிறதும் எங்களுடைய மத அடையா அடையாளங்கள் அழிக்கப்படுகிறதும் இன்றைக்கு எங்களுக்கு சவாலாக இருக்கிறது. அதை நாங்கள் தடுத்து நிறுத்துறதா இருந்தால் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஒற்றுமை இல்லாட்டி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட ஒவ்வொரு ஒவ்வொரு நிலைமை இருந்தது. அது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஆகவே என்னுடைய கருத்து, மக்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேணும். வடக்கு கிழக்கில் இருக்கிற எட்டு மாவட்டத்திலையும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்போ ஜனாதிபதி யாராக இருந்தாலும் இங்கு தெரிவு செய்யப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருமித்த கருத்தாக இருக்கின்ற போது வடக்கு கிழக்கில் என்ன திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அல்லது என்ன நில நில ஆக்கிரமிப்பு செய்ய வெளிக்கிட்டாலும் அதை உடனடியாக தடுக்கக்கூடிய வல்லமை ஒருமித்த கருத்தாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற போது அது சாத்தியமாகும். ஆகவே என்னுடைய கருத்து ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பது. கட்சியின் முடிவை நான் முடிவெடுக்கல. அந்த முடிவு எடுக்கிற நிலையில நான் கட்சியின் அதிகாரத்தில் இல்லை.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.